தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பாதைகளை செம்மைப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். அப்பா, எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி. வல்லமையினால் எங்கள் வாழ்வை இடைக்கட்டுகிறீரே, நன்றி அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மட்டுமே நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறீரே, நன்றி. உற்சாகமாய் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. அன்பும் இரக்கமும் பரிசுத்தமும் பாதுகாப்பும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிரம்பி இருக்கிறதே, நன்றி. நாங்கள் இயேசுவின் சொந்தங்கள் என்று உம்முடைய அன்பான உறவினர்களாய், பாசமான நேசமான பந்தங்களாய் மாறச் செய்தீரே, நன்றி அப்பா. மாற்றினீரே, நன்றி. உம்மை தேடுகிறவர்களாக, உம்மோடு இருக்கிறவர்களாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கிறவர்களாக, வார்த்தைகளை செயலாக்கம் செய்கிறவர்களாக எங்களை மாற்றி உயர்த்தினீரே, நன்றி. இரவை ஆசீர்வதியுங்க, உறக்கத்தை ஆசீர்வதியுங்க, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இந்த இரவு உமக்கு சொந்தமாகட்டும். எங்கள் உறக்கம், கனவுகள் உமக்கு சொந்தமாகட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பாதுகாப்பீராக. உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வை சுமப்பதாக, உம்முடைய கிருபை எங்கள் வாழ்வை உயர்த்துவதாக, உம்முடைய ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதாக. திடப்படுத்துகிறவர், பாதுகாக்கிறவர் இரவு முழுவதும் எங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.